சுடு தண்ணீர் நன்மைகள். ஆசுமா, ஈஸ்னோபிலியா போன்றவற்றால் அவதிப்படுபவர்கள் தாகம் எடுக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக வெந்நீர் பருகுவது நல்லது. காலையில் காலை கடனை சரியாக கழிக்க முடியாமல் அவதிப்படுகிறீர்களா? வெந்நீர் குடித்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். தினமும் வெந்நீர் குடிப்பதனால் இரத்த குழாய்கள் விரிவடையும். இதனால் இரத்த ஓட்டம் சீராக செயல்படுகிறது. மேலும் செல்களுக்கு ஊட்டச்சத்து, ஆக்சிஜன் ஆகியவை சரியாக கிடைக்கும். தினமும் வெந்நீர் குடித்து வந்தால் உடலில் உள்ள நச்சுக்கிருமிகள் வெளியேறி உடல் எடை குறையும். சாப்பிட்ட பிறகு, குறிப்பாக அசைவ உணவுகளை உண்ட பின் ஒரு டம்ளர் வெந்நீர் குடிப்பது செரிமான பிரச்சினைகளை தவிர்க்க உதவியாக இருக்கும். தினமும் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீர் குடிப்பது சருமத்திற்கு உள்ளிருந்து ஊட்டமளிக்கும். இதனால் உங்கள் சருமம் பளபளப்பாக ஜொலிக்கும். காலையில் எழுந்தவுடன் வெந்நீருடன் சிறிது எலுமிச்சம் பழம் சேர்த்து குடிப்பதால் உங்கள் வளர்சிதை மாற்றம் அதிகரிக்கிறது. உணவிற்கு அரை மணி நேரம் முன்னும் அரை மணி நேரம் பின்னும் வெந்நீர் அருந்துவது நல்லது. குளிர்ந்த நீரை விட வெந்நீரை குடிக்கும்போது மூச்சுக்குழாயில் அடைத்துக் கொண்டிருக்கும் சளியை விரைவில் வெளியேற்ற முடியும். முடி உதிர்தல் மற்றும் இளநரையை தடுக்கிறது. வெந்நீர் உங்கள் கூந்தல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. வெந்நீர் உடலில் இரத்த கட்டிகள் உருவாக்குவதை தடுக்கிறது. இதன் மூலம் பக்கவாதம் மற்றும் இதய நோய்களின் அபாயத்தையும் குறைக்கலாம். அதிக கொலஸ்ட்ரால் உள்ளவர்களுக்கு வெந்நீர் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். மழைக்காலத்தில் சூடான தண்ணீர் குடிக்க வேண்டும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இதை செய்தால் அவர்களை நோய் தாக்காது. எத்தனை நாள் என்ன பயன்? முப்பது நாட்களில் நீரிழிவு நோய், முப்பது நாட்களில் இரத்த அழுத்தம், பத்து நாட்களில் வயிற்று பிரச்சினைகள், ஒன்பது மாதங்களில் அனைத்து வகை புற்றுநோய், பத்து நாட்களில் கருப்பை மற்றும் தொடர்புடைய நோய்கள், முப்பது நாட்களில் இதய நோய்கள், மூன்று நாட்களில் தலைவலி சர்க்கரை நோய், நான்கு மாதங்களில் கொழுப்பு, ஒன்பது மாதங்களில் கால்கை வலிப்பு மற்றும் முடக்கம், நான்கு மாதங்களில் ஆசுமா.